Hello friends, நான் chicken sixty five எப்படி செய்வோம் பார்ப்போமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, கரம் மா கரம் மசாலா, ரெட் இது Kashmiri red chilli powder, lemon கொஞ்சம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் கொஞ்சம், ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பட்டர் சேர்த்துருக்கேன். முட்டையோட ஒயிட்டு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிடணும். இந்த ஒயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் tomato sauce, chilli chicken sixty five masala ஒரு கொஞ்சம் போட்டு சேர்த்துக்கணும். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நான் தயிர் இப்போ எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் இப்போ பூண்டு, இஞ்சி இதெல்லாம் கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். சோம்பு இதை கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் சிக்கனில் இப்போ லெமன் ஜூஸு லெமன் ஜூஸு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தயிர், லெமன் ஜூஸு, தயிர், garam masala, red chilli, Kashmiri red chilli powder, egg white egg white, cornflour மாவு, கொஞ்சம் அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சேர்க்கல, அரிசி மாவும் சேர்த்துட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பட்டர் எல்லாம் கலந்து இன்னும் கிரைண்ட் பண்ணிட்டு வரேன். இந்த மிக்சியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கலாம். தயிர், லெமன் ஜூஸு, கரம் மசாலா எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட கொஞ்சம் tomato sauce, sixty five masala கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலே சால்ட் இருக்கும், கொஞ்சம் சால்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணிடலாம். சூடு ஆயில் இருக்குது, இதில் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. கலர் எதுவும் சேர்க்கலை, அதனால் உங்களுக்கு இந்த பிளேட்டில் மாற்றிடலாம். சர்விங் பவுலில் மாற்றியாச்சு. Easy and tasty chicken sixty five நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.